இசையால் அவனை இறங்க வைப்பது, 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 இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இந்த மனிதன் படைத்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றார். இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இந்த மனிதன் படைத்த சிலைகளிலெல்லாம் இறைவன் வாழுகின்றார். இறைவன் வாழுகின்றார். இருங்கப்பா, சூத்தமைக்கிட்டு நாங்கள் இருக்க எரிச்சல்ல உள்ள பேணும்ல ஒன்றும்ல அவஞ்சு ஊற்றுது. சிமெண்ட் மூட அடிப்பிரிவு எவ்வளோ உள்ள பரவாயில்ல தம்பி. இடியப்பம் சொல்லக்கூடாது. இடியப்பம் சொன்னீங்கன்னா உங்கள் ஆப்பத்தை அத்து போடுவேன்.